3, 8 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனோட ராகு வரும் பொழுது ஃபாரின் கண்டிப்பா போவீங்க. திருமண யோகம் உங்களுக்கு, டும் டும் கல்யாணம். ஆனா இதுக்கெல்லாம் நீங்க உயிரோட இருக்கணும். இங்கதான் ஒரு பிரச்சனை. சிற்றின்பங்களின் இன்ட்ரெஸ்ட் போயிடும், வேலை பார்க்க தோணாது, மனசு தடுமாறும், கெட்ட பெண்களோட பேசணும்னு தோணும், மென்டலி டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க. உங்களுக்கு என்ன பலவீனம் வேணா இருந்துட்டு போகுது, அதை கண்ட்ரோல் பண்ற கெப்பாசிட்டி உங்க கையில இருக்கணும்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு நாளும் காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கும் இந்த மாபெரும் வாய்ப்பை தந்த ஆன்மீக கிளிட்ஸ் நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என் கைகூப்புகள், வணக்கங்கள். இந்த பதிவு கொஞ்சம் நெகட்டிவ் பதிவுன்னே சொல்லலாம். இது எப்படின்னா, 5 கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகும் இந்த 4 நாட்கள், ஏப்ரல் 10லேருந்து ஏப்ரல் 14 வரைக்கும். ஸோ யார் யாரெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், யார் யாருக்கு என்னென்ன விதமான பிரச்சனைகள் வரும், யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் குவிகிறது, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை ராசி ரீதியாக நாம் பார்க்கவிருக்கிறோம். மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் 5 கிரகங்கள் ஒரே வீடு. அப்பா கிளைமேக்ஸின் வருகிறது மீனராசிக்காரர்களுக்கு. சார் சார் என்ன இரு பொருள்ல சொல்றீங்க, கிளைமேக்ஸின் வருதுன்னா என்ன அர்த்தம்? உண்மையிலே அப்படிதான் அர்த்தம். நீங்க நினைச்சதுதான் கரெக்ட். இதை கிளைமேக்ஸ் ஆக்கிக்கிறதும் இங்கிருந்த லைஃப்பை ஸ்டார்ட் பண்றதும் உங்க கையில தான் இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. மீனராசிக்காரர்களுக்கு ராசியிலே 5 கிரகங்கள் வரும் பொழுது, 3, 8 கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனோட ராகு வரும் பொழுது ஃபாரின் கண்டிப்பா போவீங்க. எழுதி வச்சுக்கோங்க. ஏப்ரல் மாசம் நீங்க ஃபாரின்ல இருப்பீங்க. நீங்க யாரா வேணா இருங்க, நீங்க ஃபாரின்ல இருப்பீங்க. 5 கிரகங்கள் பிளஸ் பண்ணி ஏழை பார்த்துட்டாங்க. திருமண யோகம் உங்களுக்கு. பொண்ணு தேடுறவங்களுக்கெல்லாம் பொண்ணு, பையன் எல்லாம், பையன் தேடுறவங்களுக்கெல்லாம் பையன், அந்த மாதிரி கல்யாண சத்தம் உங்க வீட்டில் கேட்கும், டும் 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 கல்யாணம். ஆனா இதுக்கெல்லாம் நீங்க உயிரோட இருக்கணும். இங்கதான் ஒரு பிரச்சனை. என்ன அது? ஏன்னா ஐந்தாம் ஒரு மனிதன் ஒரு உடம்புல ஒரு கிரகம் உச்சம் பெற்றாலே ஒரு மாதிரி ஆக்கிரும். உச்சம் பெற்ற சுக்கிரனோட ராகு சேர்ந்தாலே சிற்றின்பங்களின் இன்ட்ரெஸ்ட் போயிடும், வேலை பார்க்க தோணாது, வேற ஏதாவது வெப்சைட் பார்க்க தோணும், மனசு தடுமாறும், கெட்ட பெண்களோட பேசணும்னு தோணும், என்னென்னமோ தோணும். இந்த பக்கம் சனி குச்சி வச்சு அடிப்பார். ஏய் பேசுறேனே, ஜென்ம சனிடா நானு, ஏய் நேர்மையாடுறா, டேய் நான் யாரு நான் யாரு. அவர் ஆள் மனசுல போய் அவர் யாரோ டாக்டர்னு சொல்லிட்டாங்க, அவருக்கான பேஷண்ட் அவர் தேடிட்டு இருக்காரு. ஒரு படத்துல சந்தானத்தை சொல்லுவாங்க, அம்மா நான் யாரு. அந்த மாதிரி நீங்க யாருங்கிற மாதிரி குழப்பி ஒரு மாதிரி ஆயிடும் மென்டலி. ஏன்னா 6 கூடிய சூரியன் உடம்புல இருக்காங்க. சூரியன்னா தலைமைத்துவம், நம்ம லெவலுக்கு இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறது உங்களுக்கே தோணும். போராடுவோம் போராடுவோம் அதுவும் உங்களுக்கு தோணும்.
சுக்கிரன் ஒரு பக்கம், கமான் வாங்க லவ் பண்ணலாம். ஏய் இவன் வேற கொஞ்ச நேரம் கம்னுரா, லவ் பண்றாங்களாம்ல அவன் இங்க டைமே இல்லை. காலிலேருந்து ஒரே ஒரு 10 ரூபா போனி ஆகணும்னு கடையில் உட்காந்துருக்கேன், லவ் ஆமல லவ். இந்த பக்கம் புதன், வாங்க பிஸ்னஸை மாற்றி விளாடலாம், இனிமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க நான் விளாட்றேன், இல்லை நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் நீங்கள் விளையாடுங்க. எப்பா கம்முன்னு போங்கடா, டே என்ன ஏன்டா குழப்புறீங்க? மென்டலி டிஸ்டர்ப் ஆயிடுவீங்க. ஏப்ரல் 10லேருந்து ஏப்ரல் 14 4 நாட்களுக்குள் மென்டல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு குளோபல் அவார்டு தந்துடலாம், உலகத்தின் சிறந்த விருதுகள்லாம் தந்துடலாம். ஏனென்றால் உங்களுக்கு இதெல்லாம் மோசமான நேரம். 10 to 14 சர்வஜாக்கிரதைன்னு இருக்க வேண்டும். நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். கோயிலுக்கு போகிறேன், கோயிலுக்கு போகிறப்போ ஒரு யானை நிற்கிது. அந்த யானை என்ன பண்ணுது, 1 ரூபாய் காசு போட்டோன்னே அந்த 1 ரூபாய் வாங்கிட்டு அந்த யானை பிளஸ் பண்ணுது. எவ்வளோ பெரிய விஷயம் யானை, எவ்வளோ பெரிய சரீரம், எவ்வளோ பெரிய ஆள் யானை. 1 ரூபாய்க்கு உங்களை பிளஸ் பண்ணுது. யானைக்கு தன் பலம் தெரியாத வரை யானையை இந்த உலகம் பிச்சை எடுக்க வைக்கும். அவ்வளோதான். இது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் டான். யானைக்கு தன் பலம் தெரியாத வரை யானையை இந்த உலகம் பிச்சை எடுக்க வைக்கும். உள்ளே போகிறேன், கதவுக்கு திறந்து உள்ளே போகிறேன். உச்சிஷ்ட கணபதி, துந்துபி கணபதி உட்காந்துருக்கார். அழகா அப்படி பெரிய வயிறு ஜம்முன்னு உட்காந்துருக்கார், பெரிய தும்பிக்கை. இப்பெல்லாம் பிள்ளையாரை பார்த்தா யாரும் தோப்புக்காரன்னு போடுறதே கிடையாது. பிள்ளையாரை பார்த்தா சரி ஃப்ளையிங் கிஸ் விடுறாரு இவர். ரன்னிங்லேயே ஃப்ளையிங் கிஸ் விடுறவங்களாம் இருக்கான். பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது பிள்ளையாரை பார்த்துக்க, ஆமாண்டா இறங்கி மரியாதை கூட பண்ண மாட்டேனே. அப்படி பிள்ளையாரை பார்க்குறேன். கையில் பாசம் அங்குசம் ரெண்டு இப்படி வச்சுட்டு உட்காந்துருக்காரு. பாசம் அங்குசம். அப்போது ஒரு விஷயம் எனக்கு புரியுது, என்னன்னா இந்த பிள்ளையாருக்கு இந்த யானைக்கு ஒரு வீக்னஸ் இருக்குங்க. என்ன? மதம் பிடிக்கிறது. மதம் பிடிக்கிறதுனா என்ன? மதம் பிடிக்கிறதுனா அதுக்கு எது கோவம் வருதுன்னே தெரியாது யானைக்கு. ஏன்னா வலிமை அதிகம், எதுக்கு வேணா கோவப்படும், திடீர் திடீர்னு கோவப்படும். அப்போ கோவப்பட்டு உடம்ப ஒரு அசக்க அசக்குன்னா என்ன ஆகும்? எல்லா கட்டடமும் இடிஞ்சு கீழே விழுந்துரும். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த யானைக்கு தனக்கு மதம் பிடிக்குன்னு தனக்கே தெரியும். தான் எப்போ வேணா டென்ஷன் பார்ட்டி, நம்ம கோவப்படுவோம், மேனேஜர் பேசிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு போயிடுவோம், சார் தேவையில்ல சார் அப்படின்னு படக்குன்னு பேசிடுவோம் அப்படிங்கிறது அதுக்கு டென்ஷன் பார்ட்டிங்கிறது அதுக்கே தெரியும். ஆனா பிள்ளையார் என்ன பண்றார், தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிற அங்குசத்தை தன் கையிலேயே வச்சிருக்காரு. தனக்கான ட்ரீட்மெண்ட்டை தாங்கையில வச்சிருக்காரு, யாரை நம்பியும் கொடுக்கல. அதனாலதான் அவர் கடவுள் ஆயிட்டார். வெளியே நிற்கிற யானை தனக்கான அங்குசத்தை பாகன்ட்ட கொடுத்து வச்சிருக்கு. அந்த பாகன் அப்பப்போ குத்துறான், வாழைப்பழத்துக்காக ப்ளஸ் பண்ணுது. அப்பப்போ குத்துறான், வாழைப்பழத்துக்காக ப்ளஸ் பண்ணுது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுக்கு என்ன பலவீனம் வேணா இருந்துட்டு போகுது, அதை கண்ட்ரோல் பண்ற கெப்பாசிட்டி உங்க கையில் இருக்கணும். இந்த பழக்கம் இருக்கு, கண்ட்ரோல் பண்ணுங்க. நான் வந்து டைம் வேஸ்ட் பண்றேன், ரீல்ஸ் கண்ட்ரோல் பண்ணுங்க. நான் படிக்கவே மாட்டேங்கிறேன், கண்ட்ரோல் பண்ணுங்க. நான் ஆரோக்கியமாக இருக்க மாட்டேங்கிறேன், கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்களுக்கான கண்ட்ரோலிங் டூல் உங்க கையில இருந்தால் நீங்க லைஃப் எவ்வளோ ஃபன்னாக வேணா கொண்டாடலாம்.
ஆனால் அந்த டூலை இன்னொருத்தர் ஒரு அடிக்ஷனில் கொடுத்துரும் போது அந்த அடிக்ஷன் உங்களை நாசம் பண்ணிடும். அது என்ன அடிக்ஷனாக வேணா இருக்கலாம். லேடிஸ் விஷயம் ஒரு அடிக்ஷன், மது விஷயம் ஒரு அடிக்ஷன், புரியுறதா? என்ன அடிக்ஷன் வேணா அந்த அடிக்ஷன் கையில் கொடுத்துட்டீங்கன்னா என்ன ஆகும்னா இந்த அடிக்ஷன் உங்கள் லைஃப்பை நாசம் பண்ணிடும். அதுக்கான அங்குசம் உங்கள் கையில் இருக்கணும். மீனராசிக்காரர்கள் இந்த கதையை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு இன்னையிலேருந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக என் கண்ட்ரோல், என்னை தாண்டி ஒன்றும் நடக்காது, பார்த்துருவேண்டா பார்த்துருவேண்டா, நான் பார், நான் எல்லாத்தையும் சரி பண்ணி நான் எப்படி சரி பண்ணுறேன் பார் நினச்சிட்டீங்கல்ல, நடத்திடுவீங்க, அவ்வளோதான். If you decided then it will done. நீ முடிவு பண்ணிட்டீங்கல்ல, கண்டிப்பாக பண்ணிடுவீங்க. முடிவு பண்ணுறது வரைக்கும் தான் கஷ்டம். என்றைக்குமே beginning is the hard work. Beginning பண்ணிட்டீங்கல்ல, இனிமேல் நடந்துரும். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உடம்பு ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பதிவை பார்த்து இந்த நிமிஷம் யாராவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே கீழே போடுங்க. யாராவது பண்ணி அப்படியே கீழே போடுங்க, அதெல்லாம் வேண்டாம். இப்போ ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நாலுலேருந்து ஜிம்முக்கு ஜாயின் பண்ணுங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க, உடம்பு ஹெல்த்தி ஆக்குங்க, நல்லது மட்டும் சாப்பிடுங்க. கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்க அப்படி கீழே போடுங்க, ஐஸ் வாட்டர் அப்படி கீழே போடுங்க, எல்லாத்தையும் கீழே போடுங்க. இயற்கை உணவுகள் சாப்பிடுங்க, உடம்பு பத்திரமா பார்த்துங்க. இந்த உடம்பு தான் கெடும். ஏன்னா எல்லாரும் உடம்புல தான் உட்கார்றாங்க. கெட்ட நினைவுகள் வருது, வேண்டாம். மெடிடேட் பண்ணுங்க, நல்லதை நோக்கி யோசிங்க, நல்லதே நடக்கும். கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீனராசிக்காரர்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் உலக புகழ் பெற போறீங்க. ஃபாரின்லாம் வேற போக போறீங்க ஏப்ரல் மாதம். அதனால சனி வேற வந்துட்டார். அப்போ உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல பெரிய பிராண்ட் ஆக போறீங்க. அதனால சனிப்பெயர்ச்சி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். டீட்டெயில்ஸ் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, சொல்லுவோம். பெரிய மாபெரும் யாகம் மார்ச் 29ஆம் தேதி நங்கநல்லூரில் நடக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.